திரு அருணன், காசி தமிழ் சங்கமம், கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே காசி தமிழ் சங்கமம், பப்புவா நியூகினியா நாட்டினுடைய மொழியிலே திருக்குறள் மொழிபெயர்ப்பு, நூற்றி இருபது மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்ப்பு என்று பல்வேறு திட்டங்களை இந்த அரசு முன்னெடுத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் எதையும் செய்யவில்லை என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களே, சரியா?
அதாவது பேச்சுல தமிழை பற்றி பேசுகிறார், திருக்குறளை சொல்லுகிறார், சிரமப்படுறான்னு வச்சுக்கோங்க. நமக்கு கேட்கறதுக்கு ரொம்ப இதா இருக்குது, இருந்தாலும் முயற்சி பண்றாரு. ஆக வாயளவில் தமிழை பாராட்டி பேசுவார். செயல் செயல் அதுதானையா சிறந்த சொல். செயல் அளவில் தமிழுக்கு என்ன செய்தார்? யாரோ மொழிபெயர்த்தாங்க, இவர் வெளியிடுவார், அல்லதுக்கு ஏதாவது கொஞ்சம் நிதி கொடுத்துருக்கலாம். மற்றபடி வேற என்ன? தமிழுக்கு ஆக்கபூர்வமாக என்ன செய்தார்? ஒண்ணும் இல்லைங்க. ரொம்ப அடிப்படையான ஒரு பிரச்சனை. தமிழை ஒன்றியத்திலே அலுவல் மொழியாக ஒரு அலுவல் மொழியாக ஆக்க தயாரா? அந்த கேள்வி ரொம்ப அடிப்படையான கேள்வி. நான் அதுக்குள்ள கூட வரலங்கிறேன். இந்த நவீன உலகத்துல, இந்த நவீன விஞ்ஞான யுகத்துல இருபத்தி ரெண்டு மொழிகளையும் அலுவல் மொழிகளாக ஆக்க முடியும். ஐரோப்பிய ஒன்றியத்துல இருபத்தி நான்கு மொழிகள் அலுவல் மொழிகள். நான் அதுக்குள்ள கூட வரல. அதுக்கெல்லாம் அரசியல் சாசனத்தை திருத்தணும். ஆனால் அரசியல் சாசனத்துல ஏற்கனவே என்ன ஒரு பிரிவு இருக்குன்னா, ஒரு மாநில அரசு மாநில சட்டமன்றம் நினைத்தால் அந்த மாநில மொழியை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக ஆக்கலாம். இப்படி ஒரு சரத்து ஏற்கனவே இருக்கு. அதுல என்ன ஒரு இக்கு இருக்குன்னா, அதற்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெறணும், அதாவது ஒன்றிய அரசின் ஒப்புதலை பெறணும். இப்ப கலைஞர் காலத்திலேயே சென்னை உயர் நீதிமன்றம் அதனுடைய அலுவல் மொழியாக தமிழை ஆக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு, அப்ப இருந்த ஒன்றிய அரசும் செய்யல. இப்பவும் கேட்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் கேட்கிறோம். இந்த தேர்தல் காலத்துல கூட ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு அருமையான நண்பர்கள் சிலர் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து நீண்ட நாள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினாங்க. பல அரசியல் தலைவர்களுடைய வேண்டுகோளுக்கு இடையில தான் அதை அவங்க வந்து வாபஸ் பெற்றாங்க. உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்காங்க, எங்களுடைய உயர் நீதிமன்றத்தில் தமிழ் அலுவல் மொழியாக வழக்காடு மொழியாக ஆக வேண்டும் என்று. இது பற்றி மோடி பேசுவாரா? பத்து ஆண்டுகளா இருக்கார்.
இதுக்கு மீண்டும் பழைய கதையை பேசக்கூடாது. பத்து வருஷத்துல இதையாவது செஞ்சிருக்கலாம்ல. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துடைய உயர் நீதிமன்றத்துல இந்தியா ஆயிடுச்சு, பீகார்ல ஆயிடுச்சு, மத்திய
இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்கல்ல, கடந்த கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனாங்க, ஒப்புதல் கிடைக்கலன்னு. அதுபோல் இப்போ தீர்மானம் அரசு, மாநில அரசோ அல்லது உயர்நீதிமன்றமோ தீர்மானம் கொடுத்து மத்திய அரசு இன்னும் ஒப்புதல் கொடுக்காம இருக்கா?
இல்லங்க, ஏற்கனவே உள்ள தீர்மானமே இருக்குங்க. அதுக்கு இன்னும் முறையான பதில் வரலங்க. இவங்க கிளவரா என்ன போயிட்டாங்கன்னா, அதை கொண்டு போய் இப்போ இந்த அரசு அதான் சொல்லுது, உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதி வேண்டும்ட்டாங்க. அப்ப அப்ப இந்திக்கு மட்டும் அப்படி கேட்கல. ஜி நினைத்தால், இன்றைய ஒன்றிய அரசு நினைத்தால் இதை செய்வதற்கு அரசியல் சாசனத்தில் இடம் இருக்குங்கிற. பத்தாண்டு காலமாக இவ்வளவு தூரம் தமிழை பத்தி பேசுறாருல மோடி, இதுக்கே முன்முயற்சி எடுக்கல. அப்ப வந்து வெறுமன பேச்சு தான். அப்ப காகிதத்துல எழுதுவாங்க, ஏ சீனி சீனின்னு. ஆனா அதை சாப்பிட்டு பார்த்தா இனிக்க போறது இல்லைன்னு. ஆனா அந்த வேலையை தான் செய்யறாரு. அதை விட கொடுமைங்க நண்பர் பிரிய ரொம்ப அழகாக அடிப்படையான விஷயத்தை சுட்டி காண்பித்தார். உங்களுடைய கோட்பாடு என்ன என்பதை உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இறுதியில இப்ப தேர்தலில் நிக்கிறாங்க காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள். நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஐயா சமஸ்கிருதமும் செம்மொழி தான், தமிழும் செம்மொழி தான், இந்த அரசு எவ்வளவு நிதி ஒவ்வொன்றுக்கும் ஒதுக்கிச்சு? அதற்கு எழுத்துப்பூர்வமான பதில் கல்வி ஒன்றியத்தினுடைய கல்வித்துறை இணை அமைச்சர் சுபாஷ் சர்க்கார் பதில் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்திற்கு மோடி அரசு ஒதுக்கியது வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய். ஆனால் இதே மோடி மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்திற்கு ஒதுக்கியது ரூபா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபா. ரெண்டு செம்மொழி தான். ஏன் எழுபத்தி நாலு கோடி எங்க இருக்கு, ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கோடி எங்க இருக்கு? ஏன் சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு ஒதுக்குறாங்க? காரணம் ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு. நீங்க கூட நினைக்கலாம், எங்க கோல்வால்கர் அப்ப சொல்லிட்டு போனதை வந்து நீங்க சொல்றீங்கன்னு.
கவனத்திற்காக நீங்கள் சொன்னீங்க சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய கணக்கெடுப்பின்படி எவ்வளவு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒரு புள்ளி விவரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழ் பேசுகிறவங்க ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர்.
சமஸ்கிருதம் பேசுகிறவங்க இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு கோடி இருபத்தோரு பேர், இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தோரு பேர் தான் ஆயிரங்களில். அப்போ ரொம்ப குறைவானவர்கள் பேசுகிறாங்க. அது அதிகமானவர்கள் பேசணுங்கிறதுக்காக அதிகமாக நிதி ஒதுக்கியிருப்பாங்களா?
ஏங்க ஐயா, நான் வந்து எண்ணிக்கையை வச்சு மட்டும் கூட நான் வேணும்னே தான் அதுக்குள்ள கூட போகல, நமக்கு அந்த புள்ளி விவரம் தெரியும். நான் அதனால ரொம்ப கவனமா சொன்னேன், ஐயா ரெண்டுமே செம்மொழியா, ரெண்டுமே தொன்மையான மொழிகள். மார்க்சியர்களாகிய நாங்கள் எந்த ஒரு மொழியையும் இழித்தும் பழித்தும் பேசுவது இல்லை. நான் கேட்கறது சமஸ்கிருதம் என்கிற தொன்மையான மொழி, அதற்கு இவ்வளவு ஒதுக்குனீங்கன்னா அதுக்கு ஈடு ஜோடான தமிழுக்கு அதே போல ஒதுக்கணும்ல.